திருவள்ளுவர் சிலை வச்சாராம் அவங்க அப்பா. சிலை வச்சதுக்கு இது பண்ணது எம்ஜிஆர் தான், திட்டம் போட்டு எல்லாத்தையும் பண்ணது. திறந்து வச்சது உங்கள் அப்பா போய் திறந்து வச்சார். அங்கே போய் ஒரு சிலை 25 வருஷமாச்சு அவங்க அப்பா திறந்து. போனால் கடலையே நாசம் பண்ணி கடலுக்குள்ளே பூரா திமுக கொடியை வச்சுட்டாங்க. தமிழ்நாட்டை தான் நாசம் பண்ணுறாங்க. ரோடுகளில் பூரா அந்த இதில் பூரா அப்பா சிலையவும் திமுக கொடியும் வச்சு நாசம் பண்ணுறாங்கன்னா இந்த படத்தை பாருங்கள், கடல் பூரா திமுக கொடியோ ஓட்டியிருக்காங்க வெக்கம் இல்லாமல். இப்படி ஒரு அரசாங்கம் அங்கே போய் எதையுமே கண்டுக்கல. இங்கே தூத்துக்குடியை பார்த்துட்டு இதை பார்த்துட்டு அப்படியே கிளம்பி வந்து கொண்டு இருக்கிறார். இப்படியும் ஒரு முதலமைச்சர் இல்லை. எனக்கு ஒரு சந்தேகம், இந்த கிண்டி இன்ஜினியரிங் காலேஜ் நடந்த விஷயங்கள் ஸ்டாலினுக்கு தெரியுமானே எனக்கு இப்போ சந்தேகமாக இருக்குது. அதை பற்றியே பேச மாட்டேங்கிறாரு. அதனால் ஒன்றுமே தெரியாதுன்னு நினைக்கிறேன். பத்திரிக்கை இது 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 ப்ரெஸ் இதெல்லாம் வந்து அதுக்கு ஒரு செக்ரட்டரி இருப்பாங்க, இன்ஃபர்மேஷன் டிபார்ட்மெண்ட்டுன்னு இருக்குது, செய்தித்துறை. அவங்க எல்லா ப்ரெஸ்ஸையும் கட் பண்ணி ஒட்டி சிஎம்க்கு அனுப்புவாங்க. சிஎம் வந்து இன்டெலிஜென்ஸ் நோட்டு, அதுக்கப்புறம் ப்ரெஸ் இது இதெல்லாம் பார்க்கணும். காலையில் எழுந்திரிச்சு அவங்களுக்கு வேலை. காலையில் எழுந்திரிச்ச உடனே எம்ஜிஆர், ஜெயலலிதா, இவங்க அப்பா வந்து பத்திரிக்கையே படிப்பார், எல்லா இதுவும் பார்ப்பார். உடனே ஃபோன் அடித்து அங்கே கேட்பார் அந்த டிபார்ட்மெண்ட், என்னப்பா பத்திரிக்கையில் இப்படி வந்திருக்கு? ஐயா அந்த பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதோட அவ்வளோதான், அதுக்கு ஃபாலோ அப் ஆக்ஷன் கிடையாது. அப்படியே வச்சுருவார், மறந்துடுவார். ஆனால் கேட்பார். இவர் அதுவும் இல்லையா. காலையில் எதிர்ச்சோன்னு ஒரு முதலமைச்சர் இது வந்து இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்டை பார்க்கணும், உளவுத்துறை அறிக்கை கொடுப்பாங்க டெய்லி, அதை பார்த்துட்டு தான் தூங்கணும். நிறைய முதலமைச்சர்கள் நைட்டு பார்ப்பாங்க, 10 மணி 11 மணிக்கு இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்டை பார்த்துட்டு நேராக அந்த கலெக்டருக்கு ஃபோன் அடிப்பாங்க. ஃபோன் அடித்து உங்கள் ஏரியாவில் இந்த மாதிரி ஒரு இது நடக்க போகிறது எனக்கு வந்திருக்கு, காலையில் எனக்கு ரிப்போர்ட் வேணும். அதுக்கடுத்தது மாவட்ட செயலாளருக்கு அடிப்பாங்க, எப்பா இந்த ஏரியாவில் வந்து ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு, நம்ம கட்சிக்காரங்களை வச்சு இது உண்மையான வெரிஃபை பண்ணி காலையில் ரிப்போர்ட் அனுப்பு. இதுதான் முதலமைச்சர் பதவி. காலையில் எந்திரிச்ச உடனே 6 மணிக்கு எந்திரிச்சு இந்த ரிப்போர்ட் ரெண்டையும் பார்க்கணும். இவர் 6 மணிக்கு எந்திரிச்சு மேக்கப் போட்டுட்டு பிக்கு வச்சு அதுக்கே 2 மணி நேரம். அதுக்கப்புறம் ஒரு கம்பு எடுத்துக்கிட்டு இங்கே போய் தியாசபிக்கல் சொசைட்டியில் வாக்கிங், எங்கே ரிப்போர்ட்டை பார்க்குறது? அதனால் இவருக்கு செய்தி இப்படி ஒன்று நடந்ததானே தெரியுமாங்கிற சந்தேகம் எங்களுக்கு வந்திருக்கிறது அப்படிங்கிறது இந்த இதில் பார்ப்போம். அடுத்தது இந்த வழக்கு எப்படி போகிறது என்று பார்ப்போம் அப்படிங்கிற செய்தியும் அடுத்த செய்தியாக பதிவு செய்வோம். பொங்கலுக்கு 1000 ரூபா கிடையாதுன்ட்டாங்க. எடப்பாடி 2500 கொடுத்தார் ஒரு பொங்கலுக்கு. உடனே அப்பாவும் பையனும் மாற்றி மாற்றி என்ன சொன்னாங்க, 5000 கொடுங்க.
உடனே எடப்பாடி வந்து 2500 தான் கொடுக்க முடியும். உடனே stalin என்ன பண்ணார், கணக்கில் புள்ளி இல்லை, ஏங்க 2500 தான் கொடுத்துருக்கீங்க, நாங்கள் 5000 ரூபா கொடுக்கணும்னு சொல்கிறோம், நாங்கள் கூட என்ன 1500 ரூபா கேட்குறோம் அப்படின்னாரு. அப்படியே அசந்து உக்காந்துட்டாங்க தமிழ்நாட்டில் எல்லாருமே. இது கூட்டல் கழித்தலே ப்ராப்ளம் இருக்குது அவருக்குன்னு. ஏன் 5000ங்கிறாரு, 2500 கொடுத்தாச்சுங்கிறாரு, மீதி 1500ங்கிறாரு. கூட்டல் இதுவே போச்சு. சுதந்திர தினம் இன்றைக்கும் தெரியல பாவம், குடியரசு தினம் இன்றைக்கும் தெரியல, கடைசி கூட்டலும் கழித்தலும் ரொம்ப இதாக இருக்குன்னு சொல்லி கிண்டல் அடிச்சாங்க. உடனே இவர் உதயநிதி எழுதிட்டு வந்து 2500 போகணுன்னா 2500 கொடுங்கன்னு பயங்கரமாக பேசினாங்க. போன பொங்கலுக்கு 1000 ரூபா கொடுத்தாங்க. இந்த பொங்கலுக்கு 1000 ரூபாயும் கிடையாது, வெறும் வந்து பொங்கல் வைக்கிறதுக்கு அரிசி இதுதான் கொடுப்போம் அப்படின்ட்டாங்க. உடனே கேட்டால் இவர் தங்கம் தென்னரசு நிதி அமைச்சர் என்ன சொல்கிறார், நாங்கள் கொடுக்கலான்னு தான் இருந்தோம், மத்திய அரசாங்கம் வந்து எங்களுக்கு நிதி உதவி செய்யலை. ஏ ஜிஎஸ்டியில் தான் உங்களுக்கு பங்கு ஒன்று ஒன்று பிரித்து பிரித்து கொடுக்குறாங்க இல்லையா மத்திய அரசாங்கம். எவ்வளவு கொள்ளையடிக்கிறீங்க ஜிஎஸ்டியில், மத்திய அரசும் மாநில அரசாங்கமும் சேர்ந்து ஒவ்வொருத்தன் வயிற்றுலையும் அடிக்கிறீங்களா பாவம். இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு மத்திய அரசாங்கம் கொடுக்கணுமா? நிர்வாகத்தை மாநில அரசாங்கம் தான் நடத்தணும். வெள்ள நிவாரண நிதினா மத்திய அரசாங்கம் கொடுப்பாங்க. பொங்கலுக்கு 1000 ரூபா கொடுக்குறதுக்கு மத்திய அரசாங்கம் கொடுப்பாங்களா? வேடிக்கையான மனிதர்கள். ஒன்றும் அடிப்படை விஷயமே மந்திரிக்கே தெரியல, உதயநிதிக்கும் தெரியல, உங்களுக்கும் தெரியல. அதனால் நாக்கப்படுங்கிற மாதிரி காரி காரி துப்புறாங்க ஜனங்க, எல்லாத்தையும் தொடச்சி போட்டாங்க. அதனால் நாங்கள் சொல்கிறது ஒரு 1000 ரூபாயாச்சும் கொடுங்க. என்ன உங்களுக்கெல்லாம் 1000 ரூபா கொடுத்தீங்கன்னா எவ்வளோ தெரியுமா? 1500 கோடி 2000 கோடி வரும். நீங்கள் தான் அடித்து வச்சுருக்கீங்களா வானம்னு உலகமாக கோடீஸ்வரராக போய் வானம்னு ஆரம்பிக்கிறீங்க. அலான் மாஸ்கை அரண்டு போயிருக்காரு அரசியல்வாதி, நம்ம கூட போட்டி போடுறான்னு. கோடி கோடியாக துபாயில் கொள்ளையடித்து துபாயிலையும் லண்டன்லேயும் முதலீடு பண்ணியிருக்கீங்க. லுல்லு கம்பெனியில் போய் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கோடியாக ஆயிரக்கணக்கான 5000 கோடின்னு annamalai சொல்கிறார், முதலீடு பண்ணியிருக்கீங்க. நீங்கள் கொள்ளையடித்த பணத்தில் இங்கே முதலீடு பண்ணுறதில் ஒரு 2000 ரூபா எடுத்து விடுங்களேன் பாவம். 2 கோடி மக்களும் வந்து நல்லா பொங்கல் கொண்டாடுவாங்கல்ல. அவங்க இதெல்லாம் அவங்க காதில் விழுகாது, ஏதோ கடமை, அதனால் சொல்லுவோம். நல்லது நடக்கட்டும். இவர்கள் ஆட்சியில் இருக்கும் வரை எந்த நல்லதும் நடக்காதுங்கிறது அனைவருக்கும் தெரியும் அப்படிங்கிற கருத்தை அடுத்த கருத்தாக பதிவு செய்யப்படும். இன்றைய அரசியல் ஆடுகளம் நிறைவு பெறுகிறது. மீண்டும் நாளை புதிய செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம், ஜெய்.